ரிஷபராசி அன்பர்களுக்கு ராகு கேது பயிற்சி. உங்களை காப்பாற்றுற ஒரே ஒரு ஆள் தான். எல்லாருக்கும் பெண்ணா மேசராசிக்கு அள்ளி கொட்டிட்டீங்களே, எங்களுக்கு என்னத்தை கொட்ட போகிறீங்கன்னு நீங்கள் நினைக்கலாம். ஓராண்டு காலம் குரு பகவான் நீங்கள் அவமானப்பட வேண்டிய அத்தனை இன்னல்களையும் நிவர்த்தி செய்து அழகு வடிவமாக அந்தஸ்தை கொடுக்கிற போது உங்கள் வார்த்தை, வார்த்தைன்னு சொல்லுவாங்க, இந்த வார்த்தையிலிருந்து வெளிவருகின்ற ஒவ்வொரு சொல்லும் உணர்ச்சி பெருக்கால் வந்து கொண்டே இருக்கும். எப்படிப்பட்ட பேச்சுக்களை நாம் பேச வேண்டும் என்பதை ஞாபக ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். காரணம் என்னென்னா, ரெண்டில் ராகு, அந்த ராகுவை சனியும் கேதுவும் பார்க்குறான். வில்லங்கமான வார்த்தைகள்லாம் வெளியில் வரும். யார்ட்டையும் கொட்டிடாதீங்க. கொட்டுனா வேறு மாதிரி ஆயிரும். கொட்டுறது ராஜநாகம் கொட்டுவது போல் இருக்கும். மூணு நாகம் சேர்த்து கொத்துனா என்னத்துக்காக? ராஜநாகம் போட்டது போல் இருக்கும். ஆக ரிஷபராசிக்காரங்களே வாயை நல்ல ஜிப்பை போட்டு தச்சுக்கணும். ஆனால் குரு காப்பாற்றுறானேன்றதுக்காண்டி அபரிமிதமான வார்த்தைகளை வெளியில் விட்டால் வேறு மாதிரி போயிடும். பெண்களோடு சகவாசம் எச்சரிக்கையோடு இருக்கணும். சிரித்து சொல்லலை, சிரிக்காமல் சொல்ல, உண்மையான அந்தஸ்தோடு சொல்கிறேன். நான் ஒரு பெரிய ஜோசியர்ன்றதுனால வார்த்தைகளை விட்டுறக்கூடாதுன்னு நானும் எச்சரிக்கையாக உங்ககிட்ட சொல்கிறேன். நீங்களும் எச்சரிக்கையாக இருக்கணும், நானும் எச்சரிக்கையானும். ஆனால் குரு ஒவ்வொரு முறையும் காப்பாற்றுவார். அவர் அந்த இடத்துல இருந்து ஏழாம் பார்வையாக ராசியை பார்த்து கொண்டிருக்கிற நாள் வரை கண்டிப்பாக உங்களை காப்பாற்றுவார். சத்தியமாக உங்களை வந்து எதுவும் செய்ய மாட்டார். என்னென்னு கேட்டால், உங்கள் ராசிக்கு பதினொன்றுக்குடைய லாபாதிபதி அவர் தான். பணத்தையும் அள்ளி கொடுப்பார், செல்வத்தையும் கொடுப்பார். செல்வத்தையும் கொடுத்துட்டு சொல்வாக்கையும் கெடுத்து போடுவார். சொல்வாக்கு போயிடும். ராகு இல்லையா, ஏ நீ என்னடா சொல்கிறது, நான் யார் தெரியுமா அப்படின்ட்டீங்கன்னு வச்சுங்க, க்ளோஸ் பண்ணிட்டேன் அவங்கள. மமதை கூடாது. நல்லா மறுபடியும் மறுபடியும் சொல்ற, ராசிக்கு ரெண்டாம் இடத்திலே ராகு, எட்டாம் இடத்திலே இருக்கிற கேதுவும் சனியும் பார்க்குறாங்க. ஆனால் உங்கள் ராசிக்கு சுக்கிரனும் குருவும் ரெண்டில் இன்றைக்கி இருக்கார். ஆனால் சுக்கிரன் மூணு நாள் அங்கிட்டு போயிடுவார். ஆனால் குரு மட்டும் தனிச்சிருந்து உங்களை அந்தஸ்து மிக்க மனுஷனாக வெளியில் காமிக்கும், அழகான வாலிபனாக காமிக்கும், அழகான ஒரு யுவதியாக காமிக்கும். பெண்களாக இருந்தாலும் ஆண்களாக இருந்தாலும் வார்த்தையை கட்டுப்படுத்துங்கள். அது ஒன்று போகிறோம். ஒரு வருஷம்தான் நல்லா இருக்கீங்க, அங்கிட்ட ஆறு மாதம் தான் கெடுதல் நேரம். அப்போ ரொம்ப எச்சரிக்கணும். குரு பேச்சானோன்னு மறுபடியும் எச்சரிக்கையாக இருக்கணும். எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. குரு பகவானுடைய பார்வையினால் வருகின்ற பணத்தை ராகு போதக்காரன் அடித்து காலி பண்ணிடக்கூடாது. ஒவ்வொரு துட்டும் ஒவ்வொரு நாளும் வருகிற துட்டை எச்சரிக்கையாக நீங்கள் ஒரு வருடம் சேர்த்தால், ராகு பேச்சு பலன் ஒன்றரை வருஷம், அதில் ஒரு வருஷம் பணம் கெட்டுது. அந்த பணத்தை சிக்கனமாக வைத்தால் ஆறு மாதம் உட்காந்து சாப்பிடலாம். அந்த உட்காந்து சாப்பிடும்போது சிரிச்சுக்கிட்டே சாப்பிடுங்க. இந்த ஆறு மாதம் கழித்து மறுபடியும் வேறு மாறும். அப்போ ராகு கேதுகள் உங்களுக்கு உங்கள் வசமாவார்கள். வெற்றியின் படியிலே நீங்கள் நின்று கொண்டிருப்பீர்கள். ஏறிக்கொள்ளுங்கள்.
உள்ளூர் செய்திகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.